இந்த வேளையிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படியாய் விரும்புகிற காரியம் வேதாகமத்திலே எந்த வசனங்களில் காணப்படுகிறது அப்படின்னா, ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12-14 வரையிலான வசனங்கள். அந்த வேத வசனங்களிலிருந்து ஒரே ஒரு வார்த்தையை மையமாக வைத்து ஒரு சிறிய தகவலை மாத்திரம் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கேளுங்க, ஸ்பெசிபிக்கா இந்த நாளுக்கென்று ஏதோ ஒரு காரியத்தை ஆவியானவர் உங்களுக்கு பேசுவார் என்று நான் ஆழமாய் நம்புகிறேன். ஸோ அந்த வேத பகுதியை வாட்ச் பார்த்தீங்கன்னா மிகவும் ஃபெமிலியரான ஒரு வேத பகுதி. ஆதியாகமம் 26 12-14. ஈசாக்கு கேரார் அப்படிங்கிற தேசத்துல விதை விதைத்தான், 100 மடங்கு பலனடைந்தான் அப்படின்னு அங்க சொல்லப்பட்டிருக்குது அல்லவா 12வது வசனத்துல. அப்புறம் 13வது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, அவன் ஈசாக்கு ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். எப்படியா ஈசாக்கு பெரியவனானான்? ஓவர் நைட்ல பெரியவனானானா? கண்ணை மூடி கண்ணை திறந்த உடனே பெரியவனா ஆயிட்டானா? இல்லையா, இல்லையா, வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். கிறிஸ்துவ வாழ்க்கையில எந்த ஒரு வளர்ச்சியா இருந்தாலும் ஓவர் நைட்ல வருகிறது கிடையவே கிடையாது என்பதனை ஆழமா நீங்க உங்க மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்க. சில பேர் என்ன நினைச்சுறாங்க, இந்த கிறிஸ்துவ மார்க்கத்துக்குள்ள காலடி எடுத்து வச்ச உடனே அப்படியே கண்ணை மூடி கண்ணை திறந்த உடனே பெரிய வளர்ச்சிக்கு நேரா அவங்க போயிடணும், நம்ம போயிடுவோம் அப்படின்னு நம்புறாங்க. இல்ல இல்ல, அப்படி கிடையாது. பாருங்க, கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமா, ஆசீர்வதித்திருக்கிறார். கல்வாரி சிலுவையிலே எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக சம்பாதித்து வைத்திருக்கிறாரா? ஆமா, சம்பாதித்து வைத்திருக்கிறார், மாற்று கருத்தே இல்லை. ஆனா அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஓவர் நைட்ல கண்ணை மூடி கண்ணை திறந்த உடனே வருகிறது கிடையாது. வர வர விருத்தி அப்படிங்கிற கோட்பாட்டின் அடிப்படையில தான் எல்லா ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து பலிக்கக்கூடியதாய் காணப்படுகிறது.
இதை கட்டாயம் நாம தெரிந்திருக்க வேண்டும் பாருங்க. இல்லைன்னா ஏமாந்து போயிடுவோம், ஏமாந்து போயிடுவோம். ரைட். நீங்க இந்த ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா அதுல குறிப்பா 17வது வசனத்துல ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமம் 22:17 ஆசீர்வதிக்கும் போது என்ன சொல்லி ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னா, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களை போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். பெருகவே பெருக பண்ணுவேன், கிரேட்லி மல்டிப்ளை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப பெருகவே பெருக பண்ணக்கூடிய தேவனா? ஆமா, நிச்சயமா பெருகவே பெருக பண்ணக்கூடிய தேவன் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா எப்படி அந்த பெருக்கம் வரும்? கண்ணை மூடி கண்ணை திறந்த உடனே அந்த பெருக்கம் வந்துடுமா? இல்ல சார், இல்ல சார். வர வர பெருக்கம், வர வர விருத்தி. ஏன் சார் அப்படி? அது அப்படிதான் சார், அதுதான் சார் பிப்ளிக்கல் பிரின்சிபல். பைபிள்ல வேதாகம அடிப்படையில் இருக்கிற ஒரு கோட்பாடு. வர வரதான் விருத்தி, பெருகவே பெருக பண்ணுகிறாரு, மாற்று கருத்தில். ஆனா அந்த பெருக்கத்தை எப்படி பார்க்க முடியும்? வர வரதான், ஸ்டெப் பை ஸ்டெப் தான். இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும்பலாம். என்ன கேள்வி அப்படின்னா, ஓகே சார், வர வரதான் விருத்தின்னு சொல்றீங்க, எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது, அதை நாங்கள் நம்புறோம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த விருத்தியை நான் அடைந்து விட்டேன் அல்லது விருத்தியை அடையக்கூடிய அந்த ப்ராசஸ்ல நான் சென்று கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத எப்படி சார் நாங்கள் தெரிந்து கொள்றது? நாங்கள் தெரிந்து கொள்ள வேணும் அல்லவா? அப்பதானே எங்களுக்குள்ள ஒரு கான்பிடன்ஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்க கேட்குறீங்கல்ல, அந்த கேள்வி எனக்கு புரியுது. அது என்ன தெரியுமா பதில்? அடுத்த வசனத்திலே பதில் இருக்குது. 14வது வசனத்துல வாசிக்கட்டுமா? வாசிக்கிறேன், கேளுங்கள். அந்த வசனத்தை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, அந்த ஈசாக்குக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தியர் அவன் பேரில் பொறாமை கொண்டு. அதான் நம்மளுடைய கீ பாயிண்ட். பெலிஸ்தியர் அவன் மேல் பொறாமை கொண்டு. அப்போ நீங்க விருத்தியை நோக்கிய ஒரு பிரயாணத்துல இருக்கிறீங்க அல்லது விருத்தியை அடைந்து விட்டீர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு மெஷரிங் ஸ்கேல், ஒரு அளவுகோல் என்ன தெரியுமா? உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் உங்களை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய விருத்தி காணப்படும் பாருங்க. வாய் மேல விரலை வச்சுட்டு, ஆகா இப்படி இருந்த பாயா இன்னைக்கு இப்படி உயர்ந்துட்டானே, ஓஹோ இவன் நம்புகிற கடவுள் உண்மையான கடவுள் தான்யா அப்படின்னு வாய் மேல விரலை வச்சுட்டு ஆன்னு பார்த்து ஆச்சரியப்படுறதை தாண்டி சில பேர் இந்த பயலுக்கு வந்த வாழ்வு பாரையா அப்படின்னு உங்க மேல ஒரு பொறாமை கொள்வார்கள் அல்லவா? அதுதான் மெஷரிங் ஸ்கேல், மெஷரிங் ஸ்கேல். அநேகர் சொல்லுவாங்க, ஏ பார்த்துடா, எல்லாரும் கண்ணு படுற போது உன் மேல பொறாமைப்படுற போறாங்க அப்படிலாம் பல பேர் சொல்லுவாங்க. நம்பாதீங்க, பொறாமைப்பட வேண்டும். உங்க மேல கண்ணு படட்டும், பொறாமை படட்டும். அவர்கள் பொறாமை உங்க மேல படும்போது உங்களுக்குள் ஒரு நம்பிக்கை என்னன்னா, ஆஹா, கர்த்தர் மெய்யாகவே என்னை விருத்தியின் பாதையில நடத்துகிறாரு, ஓஹோ இதுதானா வர வர விருத்தி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் வருவதற்கு அவர்கள் படுகிற பொறாமை ஒரு மெஷரிங் ஸ்கேலாக, ஒரு அளவுகோலாக உங்க வாழ்க்கையில காணப்படும். அதனால உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த அடுத்தவங்க உங்க மேல உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொள்ளும் போது நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. பொறாமை கொள்ள வேண்டும். ஏராளமான ஆட்டு மந்தைகள், ஏராளமான சர்வன்ட்ஸ், பணிவிடைக்காரர்கள் சுத்திலும் பார்க்கறாங்க. பெலிஸ்தர் என்னடா அது பஞ்ச, அதை நீங்க வாசி பார்த்தீங்கன்னா கேராருங்கிற தேசம் பஞ்ச காலத்தில் அந்த கேரார் தேசத்துல விதை விதைக்கிறான். அவங்களும் விதை விதைச்சிருப்பாங்க. ஊரெல்லாம் பஞ்சம், சொத்துக்கு வழி கிடையாது. அவர்களும் விளைநிலத்தில் விதையை விதைக்கிறாங்க. ஆனா ஒரு விளைச்சலையுமே காணோம். ஆனா இந்த பயப்பில ஈசாக்கு விதை விதைக்கிற 100 மடங்கு அறுவடையை பார்க்கிறான். அப்போ பொறாமை வருமா வராதா? நிச்சயமாக வரும் ஐயா. பொறாமை அவர்கள் கொள்ளும் போதுதான் உங்களுக்குள் கர்த்தர் இருந்து ஒரு மகா பெரிய கிரியையை நடப்பிக்கிறார் என்பதற்கு அடையாளம், அடையாளம். இந்த மெஷரிங் ஸ்கேல் சொல்லிட்டதுனால இதை இன்னும் கொஞ்சம் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்கு இன்னொரு உதாரணத்தை நான் காண்பிக்கிறேன். அப்போதான் அந்த மெஷரிங் ஸ்கேலில் இருக்கிற முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். வளர்ச்சிக்கு நேராக நீங்கள் சென்று கொண்டிருக்கீங்கன்னா ஒரு மெஷரிங் ஸ்கேல் உங்களுக்கு தென்பட வேண்டும். இந்த இடத்துல ஈசாக்கு கேஸில் பொறாமை, மற்றவர்கள் பொறாமை கொள்றாங்க, அது ஒரு மெஷரிங் ஸ்கேல். இன்னொரு உதாரணத்தை காண்பிக்கிறேன் பாருங்க. 2 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 11லிருந்து 13 வரையான வசனங்களை வாட்ச் பாருங்க. 2 நாளாகமம் 17 11லிருந்து 13 வாட்ச் பார்த்தீங்கன்னா, யோசபாத் அப்படிங்கிற ஒரு மனிதன் வர வர மிகவும் பெரியவனாகி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்க சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஈசாக்கை போலவே யோசபாத் அப்படிங்கிற ஒரு மனிதன், ஒரு ராஜா, வர வர மிகவும் பெரியவனானான். மாத்திரமல்ல, அவன் வர வர அப்படியே விருத்தியை நோக்கி சென்று கொண்டிருந்த நேரத்தில் எங்கெங்க இருந்தெல்லாம் காணிக்கைகள் அந்த ராஜாவுக்கு வந்து சேருகிறது என்றால், 2 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, பெலிஸ்தியரிலும் சிலர் யோசபாத்துக்கு பகுதி பணத்தோட கூட காணிக்கைகளையும், பகுதி பணத்தோட கூட காணிக்கைகளையும் கொண்டு வந்தார்கள். பெலிஸ்தியர்கள் கொண்டு வந்தாங்க, காணிக்கைகளை கொண்டு வந்தாங்க. அப்புறம் அரபியரும் 7700 ஆட்டுக்கடாக்களையும் 7700 வெள்ளாட்டுக்கடாக்களையும் கொண்டு வந்தார்கள். நல்லா கவனிங்க, முக்கியமான பாயிண்ட். பெலிஸ்தியர்கள் காணிக்கையை கொண்டு வந்தார்கள். யாருக்கு? யோசபாத், அவன் இஸ்ரவேலின் ராஜா, ரைட்? அப்புறம் அரபியர் 7700 ஆட்டுக்கடாக்களையும் 7700 வெள்ளாட்டு கடாக்களையும் கொண்டு வந்தார்கள். அரபியர் கொண்டு வந்தாங்க, இஸ்ரவேலர் கொண்டு வந்து கொடுக்கல. இஸ்ரவேலர் கூட்டத்தாருக்கு வெளியில இருக்கிற அரபியரும் பெலிஸ்தியரும் இவனுக்கு கொண்டு வந்தார்கள் காணிக்கைகளையும் ஆட்டு கடாக்களையும் வெள்ளாட்டு கடாக்களையும். அதே போலவே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுடைய நட்பு வட்டாரத்துக்கு வெளியில உங்களுடைய கான்டாக்ட்லே இல்லாத, அறிமுகமே இல்லாத நபர்களிடத்திலிருந்து ஏதாயிலும் ஒரு சில உதவிகள் அல்லது ஏதோ ஒரு காரியங்கள் உங்க வாழ்க்கையில வந்து சேருமானால், அப்படி சேருகிற காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய விருத்திக்கு உதவிகரமாய் காணப்படும் பட்சத்தில் நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஆஹா, கர்த்தர் அந்த விருத்தியின் பாதையில் என்னை நடத்துகிறாரு, அதனாலதான் முன்ன பின்ன தெரியாத இந்த நபர்களிடத்திலிருந்து எனக்கு உதவி வருகிறது அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் ஒரு மெஷரிங் ஸ்கேல். அநேகர் இந்த மெஷரிங் ஸ்கேல் எதுன்னு கண்டுபிடிக்க தவறி விடுகிறார்கள். அதனாலதான் அவங்க மண்டையில குழம்புறாங்க. நடாது வர வர விருத்தின்னு சொல்லி தராங்க, நானும் நம்புறேன், விருத்தி அடைஞ்சிட்டேன்னா இல்லையா, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, அட்லீஸ்ட் அந்த விருத்தியை நோக்கி நான் பிரயாணம் பண்றேனா இல்லையான்னு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு மண்டையை போட்டு குழப்பி கொள்ளுகிறார்கள். மெஷரிங் ஸ்கேலை நோட் பண்ணுங்க, மெஷரிங் ஸ்கேல் அளவுகோலை நோட் பண்ணுங்க. ஈசாக்கு கேஸ்ல பெலிஸ்தீர் அவன் மேல் பொறாமை கொள்கிறார்கள், அதான் அளவுகோல். இந்த கேஸ்ல, இந்த யோசபாத் கேஸ்ல பெலிஸ்தியர் அரபியர் அவர்களெல்லாம் காணிக்கைகளையும் ஆட்டுக்கடாக்களையும் வெள்ளாட்டுக்கடாக்களையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க யோசபாத்துக்கு. வர வர விருத்தி அடைகிறான், மிகவும் பெரியவனாகிறான். Note the measuring scale, அளவுகோல் எது என்று கண்டுபிடிங்க. That is the point I want to emphasize. Okay, so இந்த யோசபாத் கேஸுக்கே வாங்க. இன்னொரு மெஷரிங் ஸ்கேலு நீங்கள் பார்க்கலாம். எங்கே பார்க்கலாம்னா 12வது வசனம், 2 நாளாகமம் 17 தான் இருக்கிறோம். அதில் 12வது வசனத்தை பார்த்தீங்கன்னா இந்த மெஷரிங் ஸ்கேலை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். யோசபாத் வர வர மிகவும் பெரியவனாகி யூதாவிலே கோட்டைகளையும், நோட் the point, measuring ஸ்கேலை பேசி கொண்டிருக்கிறேன், யூதாவிலே கோட்டைகளையும் ரஸ்துக்களை வைக்கும் பட்டணங்களையும் கட்டினான். யூதாவிலே என்னத்தையா கட்டினான்? கோட்டைகளை கட்டினான். ஒன்று. ரெண்டாவது, ரஸ்துக்களை வைக்கும் பட்டணங்களை கட்டினான். கட்டுறான்ல, அதான் என் மெஷரிங் ஸ்கேலு, மெஷரிங் ஸ்கேல் அளவுகோல். அப்போ ஒரு வளர்ச்சியை நோக்கி, ஒரு விருத்தியை நோக்கி நீங்க போய் கொண்டிருக்கீங்கன்னா அந்த டெவலப்மெண்ட்டை கண்ணில் நீங்க பார்ப்பீங்க. கையில் காசு வந்து சேரும். சேரும்போது உங்களே அறியாமல ஏதோ ஒரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, நிலபலம் வாங்குவீங்க, வீடு வாசல் கட்டி எழுப்புவீங்க, காரு பங்களா ஏதோ ஒன்று வாங்குவீங்க ஐயா. அப்படிலாம் உங்க வாழ்க்கையில நீங்க பண்ணும்போது கண்டுபிடிச்சிடலாம், ஆஹா விருத்தியின் பாதையிலே கர்த்தர் என்னை நடத்துகிறாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அதெல்லாம் மெஷரிங் ஸ்கேல். யோசபாத் கேஸ்ல யூதாவிலே கோட்டைகளையும் ரஸ்துக்களை வைக்கும் பட்டணங்களையும் கட்டினான். கட்டினான். நீங்க கட்டுறீங்களா? யோசிச்சு பாருங்க.
கிறிஸ்துவுக்குள் வந்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. நீங்களே ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்க. நீங்க கிறிஸ்துவ மார்க்கத்துக்குள்ள காலடி எடுத்த வைத்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஆண்டுகள் நீங்க கிறிஸ்துவ வாழ்க்கையில பிரயாணம் பண்ணுகிறீங்க அப்படின்னு பாருங்க. இந்த காலகட்டங்களிலே என்ன உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், நிலபுலங்கள், வீடு வாசல்கள், ஏதோ ஒன்றையா மணி ரிலேட்டடா எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க யோசிச்சு பாருங்க. கிறிஸ்தவர்கள் எப்பயுமே அந்த ஆவிக்குரியது ஆவிக்குரியன்னு வச்சு அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் நல்லா உயர்ந்திருக்கிறேன் ஐயா, அப்படியே ஜெபம் பண்ணா ஆவியானவர் வந்து இறங்கி என் மேல அபிஷேகிக்கிறார், அதெல்லாம் நல்லது, மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க வாழ்கிற உலகத்திலையும் கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார் ஐயா. பெலிஸ்தியர்கள் ஈசாக்கை பார்த்து பொறாமை கொள்றாங்க. எத்தனை பேர் உங்களை பார்த்து பொறாமை கொள்றாங்க? யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பார்க்க வேண்டிய தருணம் இது. பொறாமையெல்லாம் கொள்ள மாட்டாங்க. நான் உண்டு, என் வேலை உண்டு, பைபிள் வாசிப்பேன், ஜெபம் பண்ணுவேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளர்ச்சிக்கு நேராக போறேன், நல்லது சார். ஆனா நீ வாழ்கிற உலகத்திலையும் கர்த்தர் உங்களை ஒரு ஸ்தானத்துல உயர்த்த விரும்புகிறாரா இல்லையா? விரும்புகிறார் ஐயா, விரும்புகிறார். கோட்டைகளை கட்டுறீங்களா? கட்டுங்க, கொஞ்சம் யோசிங்க. இந்த மாதிரிலாம் சில பில்டிங்கோ அல்லது ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ நீங்கள் பண்ணும்போது தான் அந்த விருத்தியின் பாதையில் நீங்கள் செல்கிறீர்கள் என்ற அர்த்தம். அதெல்லாம் இல்லாமல் 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் ஆயும் இருக்கிற நிலைமையிலேயே நான் இருக்கிறேன், எந்த விதமான பொருளாதார வளர்ச்சியுமே இல்லை அப்படின்னு ஒரு சூழல் இருந்ததுன்னா கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கய்யா, செக் பண்ணி பாருங்கய்யா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் நம்மளை தரித்திரர்களாக வைக்க விரும்பவில்லை என்பதை மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்க ஐயா. அப்போ அந்த மெசரிங் ஸ்கேலை நீங்க நோட் பண்ணணும். ஈசா கேஸ்ல பெலிஸ்தியர்கள் பொறாமை கொள்றாங்க, அது ஒரு மெசரிங் ஸ்கேல். இந்த கேஸ்ல பெலிஸ்தியர் அரபியர் எல்லாம் காணிக்கெல்லாம் கொண்டு வராங்க. அப்புறம் இந்த ஆளு யோசபாத் யூதாவிலே கோட்டைகளையும் ரஸ்திகளை வைக்கும் பட்டணங்களையும் கட்டுகிறான். இதான் அந்த விருத்தியை நோக்கி இவன் செல்லுகிறான் அப்படிங்கிறதுக்கு அடையாளம். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வர வர விருத்திங்கிறது பைபிள் முழுக்க பல இடங்களில் நீங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு பேட்டர்னா இருக்கிறத பார்க்கலாம். எடுத்த எடுப்புல அப்படியே வளர்ச்சிக்கு நேராக போகிறது கிடையாது பாருங்க. பல பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்தோம் நாளைக்கு பெரிய ஆளா ஆயிரணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஃபெயிலியர் தான் ஆகும், அப்படி சான்ஸே கிடையாது கிறிஸ்துவ மார்க்கத்தில். வர வர விருத்தி தான் ஆக முடியும், அதான் கோட்பாடு. சில நேரங்களில் கொஞ்சம் டிலே ஆகலாம். நாம் ஒரு டைம் ஃப்ரேமை மனசில் யோசிச்சிருப்போம், அந்த டைம் ஃப்ரேமுக்குள்ள காரியங்கள் நடைபெறாமல் இருக்கலாம், கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய செய்தி என்னன்னா, சேஃபா செக்யூரா எந்த டேமேஜும் இல்லாம நீங்க போய் சேர வேண்டிய இடத்திற்கு நிச்சயமாய் போய் சேருவீர்கள். 100க்கு 100 உண்மையான ஒரு வார்த்தை, நம்பிக்கையுடையவர்களாக காணப்படுங்க. இன்னொரு காரியத்தையும் நீங்க பார்க்கலாம் பாருங்களேன். இது ஒரு பேட்டர்ன் சொன்னேன் இல்லையா, வேதாந்தத்துல பல இடங்களில் நீங்க பார்க்கலாம். ஒரே ஒரு ரெஃபரன்ஸை நான் கொடுக்க விரும்புகிறேன். மார்க் 4ஆம் அதிகாரம், அது பரலோக ராஜ்யத்தை குறித்ததான ஒரு உவமையில இயேசு சொல்ற காரியம் தான். ஆனா இன்னைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஹெட்டிங்குக்கு பொருந்தக்கூடிய ஒன்றாக நான் கருதுகிறேன். மார்க் 4ஆம் அதிகாரம் 26-28 வரையிலான வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா, பரலோக ராஜ்யத்தை குறித்ததான ஒரு உவமையை இயேசு சொல்லும்போது, ஒருத்தன் தன்னுடைய நிலத்தில் விதையை விதைத்து இரவில் தூங்கி பகலில் விழித்திருக்க அவனுக்கு தெரியாத விதமாய் விதை முளைத்து பயிராகிறதுக்கு ஒப்பா இருக்குன்னு சொல்றாருல்ல. இந்த வசனத்தை இப்போ நான் வாசிக்கும் போது என்னடா அது சம்பந்தம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்க. அப்படி யோசிக்காதீங்க. There is a point in it. அதனால தான் அதை வாசிக்கிறேன். நிலத்தில் ஒருத்தன் விதை விதைக்கிறான். விதை விதைச்சு இரவில் போய் தூங்குறான், பகலில் விழித்திருக்கிறான். அவனுக்கு தெரியாத விதமாய் விதை முளைத்து பயிராயிட்டு ஒப்பாய் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த 28வது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு முளை வரும். ஸ்டெப் நம்பர் 1 முளை. அதுக்கப்புறம் பின்பு கதிர், ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது ஸ்டெப் தான் கதிரிலே நிறைந்த தானியம். ஸ்டெப் பை ஸ்டெப் வர வர விருத்தி. கதிர் எப்போ வரும்? கதிரில் நிறைந்த தானியம், that is a final stage. வர வரதான் விருத்தி. முதல்ல முளை வரும், விதை விதைச்சாச்சு, நீ போய் தூங்கு, ரெஸ்டாரு. முதல்ல முளை வரும், அப்புறம் கதிர் வரும், கடைசியாக தான் கதிரிலே நிறைந்த தானியத்தை உங்களால பார்க்க முடியும். அதான் peak point. Step by step. Okay, so வர வரதாங்க விருத்தி இல்லையா? நாம இந்த கிறிஸ்துவ மார்க்கத்தில் பல பேர் ஏமாந்து போறாங்க. நான் நினைச்சேன் நடக்கல, கர்த்தரை விட்டே பின்வாங்கி போறவங்களா நிறைய பேர் இருக்காங்கங்க. அநியாயம் இல்லை, கொஞ்சம் புரிந்து கொள்ளணும். வர வரதான் விருத்தி. இந்த மார்க் 4ஆம் அதிகாரத்தில் 26 to 28 இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்தான உவமையில அதுதான் நம்ம பார்க்கிறோம். முளை, கதிர், அப்புறம் கதிரில் நிறைந்த தானியம். இதே இந்த பேட்டர்ன் சொல்றதுக்காக இந்த ரெஃபரன்ஸை காண்பிக்கிறேன். இதே மாதிரி பேட்டர்னை பல இடங்களில் நீங்க பார்க்கலாம். இப்போ இந்த வர வர விருத்தி அப்படிங்கிற வார்த்தையை இன்னும் எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு உதாரணத்தை சொல்றோம் பாருங்களேன், ரொம்ப ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். சாதாரண உதாரணம் தான், ஆனால் எளிமையாக புரிந்து கொள்ளலாம் என்று கருதுகிறேன். ரைட். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மாடி வீட்டுக்கு போகணும். நீங்க தரைதளத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறீங்க. முதலாம் மாடியில் உங்களுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், அவரை பார்க்க போறீங்க. ஓகே, அப்போ இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற உங்களுடைய நண்பரை பார்க்கறதுக்கு பல படிகள் ஏறி போகணும். ஒரு 20-25 படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படிகள் எல்லாம் தாண்டி தான் முதல் மாடியில் இருக்கிற உங்கள் நண்பரை பார்க்கணும். எப்படி படி ஏறுவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி இங்கிருந்து நாலு நாலு படியா ஜம்ப் அடிச்சு ஜம்ப் அடிச்சு ஏறுவீங்களா? அப்படி ஏற முடியுமா? என்ன ஆகிறது? கை காலை உடைச்சிக்க வேண்டியதுதான்.
ஹாஸ்பிட்டலில் போய் அப்புறம் பேண்டேஜ் கட்டி அப்படியே தொங்க விட்டுருவாங்க நம்மள. அப்படிதானே நடக்கும். எப்படி ஏறுவீங்க? Step by step. ஒரு படி ஒரு படி ஏறிட்டீங்கன்னா ஆஹா இன்னும் ஒரு 20 படி தான் இருக்குது, ஒரு நம்பிக்கை நமக்கு வந்துவிடும் இல்லையா? அப்புறம் அடுத்த படி ஏறுவீங்க, ஆஹா இன்னொரு 19 படி தான் இருக்குது, இன்னொரு நம்பிக்கை கூடுதலாக வரும் இல்லையா? அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப், படி படியாக ஏறி ஏறி தான் அந்த முதலாம் மாடியில் இருக்கிற உங்க நண்பரை நீங்க பார்க்க முடியும். இல்ல இல்ல படியெல்லாம் நான் ஏற மாட்டேன், வர வர விருத்தியா. அது என்னையா வர வர விருத்தி? நான் ஜம்ப் அடிச்சுன்னா நேரா அங்க முதல் மாடியில போய் உட்காரணும் ஐயா, அதுக்கு தான் அந்த கிறிஸ்துவ மார்க்கத்துக்கு வந்தேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கையகால உடைச்சிட்டு பேண்டேஜ் துணியை கட்டிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் படுக்க வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. அதை அப்படி செயல்படாது பாருங்க. அப்போ படி ஏறுங்க, கொஞ்சம் பொறுமையா ஏறுங்களேன். ஏன் ஜம்ப் அடிச்சு ஜம்ப் அடிச்சு ஏறணும்? ஒரு படி ஏறுங்க, அதுக்கப்புறம் காலை கொஞ்சம் மேலே தூக்குங்க, ரெண்டாவது படியில் வைங்க, அப்புறம் மூணாவது படி, நாலாவது படி, படிப்படியாக ஏறுங்க. வர வரதான் விருத்தி. அப்போ இன்னைக்கு உங்களுடன் பகிர்ந்து கொண்ட தகவல்ல 2 பாயிண்ட் நான் சொல்லியிருக்கிறேன், ரைட்? வர வர விருத்தி என்பது ஒரு வேதாகம கோட்பாடு, it's a biblical principle, right? அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் கிறிஸ்துவுக்குள் ஒரு வளர்ச்சியை உங்களால் காண முடியும். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அந்த விருத்தியை நோக்கிய வளர்ச்சியை நோக்கிய பிரயாணத்தில் அந்த ப்ராசஸ்ல நீங்க இருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா மெஷரிங் ஸ்கேல், ஒரு அளவுகோல். அந்த அளவுகோல் இன்னதுன்னு சொல்லி நீங்க கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அது தெரியலன்னு வச்சீங்களேன், நீங்க அந்த ப்ராசஸ்ல தான் போறீங்களா இல்லையானே உங்களுக்கு தெரியாது. அப்ப நாளடைவில் என்ன ஆகும்? ஒரு சோர்வு வரும். என்னடா அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில வந்துட்டோம், எந்த விதமான வளர்ச்சியுமே இல்லையே அப்படின்னு ஒரு சோர்வுக்குள்ள தள்ளப்பட்டுருவீங்க. ரொம்ப டேஞ்சரஸா போயிடும். கர்த்தரை விட்டு வெளியில போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக போய்விடும். அப்ப அந்த மெஷரிங் ஸ்கேலை உன்னிப்பா கவனிக்கணும். ஏற்கனவே இந்த யோசபாத் கேஸ்ல சொன்னேன்ல, யூதாவிலே கோட்டைகளை கட்டினான் இல்லையா, ரஸ்துகளை கட்டினான் அப்படின்னு நான் வாசித்து காண்பித்தேன் அல்லவா? அதுபோல நீங்க கட்டுறீங்களா? ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களா? உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் இல்லாத வெளியாட்களிலிருந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான உதவிகள் எல்லாம் உங்களை நோக்கி வருகிறதா? கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. அதெல்லாம் ஒரு மெஷரிங் ஸ்கேல். இது ரெண்டாவது பாயிண்ட். ஓகே, ஸோ இன்றைய இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப எளிமையான தகவல் தான், மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்றே நான் நம்புகிறேன். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.